அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய ஸ்ரீரங்கராஜபுரம் கிளை பங்கை சார்ந்த அருமை இறை மக்களுக்கு என்னுடைய வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கொடிமரத்தை நாம் இப்பொழுது அர்ச்சித்து ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி இறைவனுக்கு அர்ப்பணிக்கப் போகின்றோம். அதற்கு முன்னால் கிறிஸ்து அரசருடைய மகிமையை பறைசாற்றும் பொருட்டு பின்வரும் பாடலை பாடுவோம். எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். எல்லாம் உமக்காக தெரியுமா? எல்லாம் உமக்காக இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக. எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும், எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும், எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் உடல் பொருள் ஆவி முற்றும், எந்தன் உடல் பொருள் ஆவி முற்றும், உன் புகழ் அதிமிக மகிமைக்கே, எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, இந்த மாலை பொழுதிற்காகவும் அருமையான இந்த நேரத்திற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அண்ட சராசரங்கள் கோள்கள் அனைத்தையும் படைத்து இந்த மரங்கள் செடிகள் கொடிகள் எல்லாவற்றையும் நாங்கள் அனுபவிக்க நீர் எங்களுக்கு அருள் தந்தீர். இந்த அருமையான ஆலயத்தை எங்களுக்கு தந்தீர். நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வாழ்வதற்கு வாய்ப்பு தந்தீர். எங்களை ஞானஸ்நானத்தினால் புனிதப்படுத்தி நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வாழவும் உறுதி பூசுதல், நற்கருணை, திவ்ய பலி போன்ற அருள் சாதனங்களை தந்து எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். உமது அன்பு மகன் இயேசு எங்களிடையே அவர் மனிதனாக திகழ்ந்தார். எங்களை ஆசீர்வதித்தார், எங்களை அரவணைத்தார், அன்பு செய்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகள், எப்பொழுதும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னார். உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொன்னார். ஆம் அன்பு ஆண்டவரே, இந்த நேரத்தில் நாங்கள் கொண்டாடவிருக்கும் இந்த திருவிழாவின் முத்தாய்ப்பாக இருக்கின்ற இந்த கொடிமரத்தை உமக்கு நேர்ந்தளிக்கின்றோம். இதை ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்த உம்மை தயவாய் வேண்டுகிறோம். இந்த கொடிமரம் ஏற்றப்படுவது போல எங்கள் உள்ளங்களும் உம்மை நோக்கி எழுவனவாக. இந்த கொடிமரம் உமது பெருமைக்காகவும் எங்களுடைய உழைப்புக்காகவும் எப்பொழுதும் பெயர் சொல்லி இருப்பதாக. இதற்காக உழைத்த அனைத்து பங்கு மக்களையும் பங்கு தந்தையையும் நீர் ஆசீர்வதிக்க உம்மை தயவாய் வேண்டுகிறோம். விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
புனித மரியே,
இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த கொடி சூழ்ந்திருக்கின்ற அனைத்து உம்முடைய இறை மக்களையும் ஆசீர்வதிப்பாராக.
அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நம் கொடி மரத்தில் வைக்கப்படுகின்ற கல்லானது நம்முடைய ஆயர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. திறக்கும் பொழுது அனைவரும் கரவொலி எழுப்பி நம்முடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்வோம். அனைவரும் கரவொலி எழுப்பிக்கோம்.
இயேசுவின் இருதயமே, என்றும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இயேசுவின் இருதயமே, என்றும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இறைவனுக்கு இதயம் உண்டு, அந்த இதயத்தில் இரக்கம் உண்டு. இறைவனுக்கு இதயம் உண்டு, அந்த இதயத்தில் இரக்கம் உண்டு. என்றும் எரிந்திடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் வாழ்வு உண்டு. என்றும் எரிந்திடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவர் வாழ்வு உண்டு. இயேசுவின் இருதயமே, என்றும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நம்முடைய பாதுகாவலர் திரு இருதய அரசரின் திருவிழாவை நாம் தொடங்குவதன் வகையில் கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கின்ற வகையில் அந்த கொடியை நம்முடைய மறை மாவட்டத்தின் ஆயர் மேதகு ஏ ஸ்டீபன் ஆண்டகை அவர்கள் மந்திரித்து அர்ச்சித்து புனிதப்படுத்தவிருக்கின்றார்கள். எனவே அனைவரும் எந்தவித இடைஞ்சல்களுக்கும் இடையூறுகளுக்கும் இடம் கொடாமல் இறைவனின் பக்தியோடு ஆசிரை, இறைவனின் அந்த திரு இருதயத்தின் ஆசிரை வேண்டி ஒரு மனதோடு ஜபிப்போம் ஆயர்களோடு இணைந்து.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவியுண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இறைவா, எல்லாவற்றுக்கும் மேலாக உம்முடைய அன்பு திருமகன் இருதய அரசர் எங்களுடைய பாதுகாவலராக இருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவரை பெருமைப்படுத்தவும், அவருடைய நினைவை நாங்கள் கொண்டாடவும், அவர் எங்களுக்கு தந்த போதனையையும் வாழ்வையும் நாங்கள் வாழ்ந்து காட்டவும், அவர் அன்பாயிருப்பது போல் நாங்கள் எல்லோரும் எல்லோரோடும் அன்பாயிருக்கவும் நீர் இந்த நேரத்தில் எங்களுக்கு துணை புரிகின்றீர். இந்த கொடியை ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்த நாங்கள் உம்மை வேண்டுகிறோம். இந்த கொடியானது உயர ஏற்றப்படுவது போல இந்த கொடியில் பதிந்திருக்கின்ற இருதய ஆண்டவரின் அந்த நினைவுகளெல்லாம் எங்கள் இதயங்களில் புனிதத்தையும் அன்பையும் வளர்க்க வேண்டும் என்று நாங்கள் உம்மை வேண்டுகிறோம். எங்களையும் இந்த ஊரில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நல்ல மழையை தந்து கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாவற்றையும் நீக்க இயேசுவே நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய அன்பு தந்தை எங்களுக்கும் தந்தையாக இருந்து எங்களை வழிநடத்தி அவருடைய அன்பு பிள்ளைகளாக அவருடைய கரத்தில் நாங்கள் எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்போமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த கொடியையும் இந்த பூமாலையையும் இங்கிருக்கின்ற அனைத்து மக்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
அன்பார்ந்தவர்களே, கொடியானது ஏற்றப்படுது. அனைவரும் கரவொலி எழுப்பி நாம் என் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்வோம். அதே வேளையிலே இயேசுவின் திரு இருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவின் திரு இருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவின் திரு இருதயமே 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 எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவின் திரு இருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவின் திரு இருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவின் திரு இருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவின் திரு இருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவின் திரு இருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவின் திரு இருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
கிறிஸ்து அரசர் வாழ்க, அவரது அரசு வருக. கிறிஸ்து அரசர் வாழ்க, அவரது அரசு வருக. கிறிஸ்து அரசர் வாழ்க, அவரது அரசு வருக.
அன்பார்ந்தவர்களே, ஆலய வளாகத்திற்கு வெளியில் நிற்கிறவர்கள் அனைவரும் அந்த பீடத்திற்கு முன்பாக வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாம் திருப்பலியை ஆரம்பிக்கவிருக்கின்றோம். எனவே ஆலய வளாகத்திற்கு வெளியே நிற்கின்றவர்கள் பீடத்திற்கு முன்பாக வந்து அமர உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். புது நன்மை குழந்தைகள் முன்னால் வர உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.